டேய், முத்துன தேங்காயா பறிச்சு போடு, ஏலச பறிச்சு போட்டுனா அவ்வளவுதான். டேய், என்ன பண்ற நீ?
மரம் ஏறுறங்க.
ஆமா, அந்த ஆளோட சுத்திக்கிட்டு இருந்தவன் தானே நீ?
ஆனா அந்த ஆளு வேலை வெட்டி இல்லாம இருக்கான். நீங்க மனசு வச்சீங்கன்னா நான் மரம் ஏறி பொழைச்சுக்கணுங்க.
ஆமா, உனக்கு மலையேறி பழக்கம் இருக்கா?
ஓ, எவ்வளவு மரம் ஏறி இருக்கிறேன், அந்த ஆளோட சேர்ந்து எவ்வளவு திருடி இருக்கிறேன். நம்ம மட்டும் திருட மாட்டேங்க, நான் பிறகு யோகியனுங்க.
எனக்கு ஆளுங்க பத்தா குறையா தான் இருக்குது. கூலி விவரத்தையெல்லாம் ஒழுங்கா பேசி முடிச்சுக்குவான். ஒரு மரத்துக்கு ஒரு ரூபா கூலி.
ஒரு ரூபாயா? அட தூ.
சொல்லுவியா? சொல்லுவியாடா?
அட, ஏன் இந்த ஆளை அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க?
ஒரு ரூபா கூலிய காரி துப்புறாங்க அவன்.
நீங்க தான் கூட்டி கொடுத்த அண்ணன்.
ஏண்டா என் மூஞ்சிய பார்த்தா கூட்டி கொடுக்குற மாதிரியே இருக்கு.
அடிக்காத, அடிக்காத.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. ஏனுங்க அடிக்கிறீங்க?
ஒத்த ரூபாய கேவலமா பேசிட்டானே இந்த பேய்.
ஐயா, இங்கேயும் நோட்டு பிரச்சனையா?
இவன் நோட்டை கேவலமா பேசலன்னு இந்த நாட்டையே கேவலமா பேசிட்டு இருக்கிறான்.
அப்படி என்னதான் பேசுன?
அது வந்து
நீ பேசாத, நான் சொல்றேன்டா. அட, ஐம்பது ரூபாய் நோட்டை தூக்கி எறிங்க, நூறு ரூபாய் நோட்டை போட்டு மிதிங்க, ஐநூறு ரூபாய் நோட்டை காத்துல பறக்க விடுங்க. நான் ஏன்னு கேட்க மாட்டேன். நல்லா பாருங்க, எல்லா நோட்டுலையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு தான் பிரிண்ட் பண்ணிருக்கேன். ஆனா ஒரு ரூபாயில மட்டும்தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு பிரிண்ட் பண்ணிருக்கேன். ஒரு ரூபாய் நோட்டை மதிக்காதவன் இந்த நாட்டையே மதிக்காதவன். எவன் ஒரு ரூபாய் நோட்டை மதிக்கிறானோ அவன்தான் இந்தியன்.
ஆமா, இதை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க?
அண்ணா, நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன், ஆனா எங்க இருக்கேன்? ஏன்? நான் ஒரு இந்தியன்.
ஆமா ஆமா ஆமா, இவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா சம்பளம் நிறைய கூட்டி கொடுக்கணுங்க.
நன்றி அண்ணே.
நாளையில இருந்து ஒரு ரூபா கூட்டி தரணுங்க.
இப்படி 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 இப்படி.
ஸ்டாப் ஸ்டாப். சங்கு சங்கு சங்கு, எதுக்கு இந்த ஆள் இப்படி போட்டு அடிச்சிட்டு இருக்கிற?
எப்படி அவன் சொல்லலாம்?
அப்படி என்னதான் சொன்னா?
அதை என் வாயால் சொல்ல மாட்டேன்.
சரி, நீ உன் வாயால சொல்லு.
சொல்லுவான் அவன்? சொல்லிடுவான் அவன்? சொல்லுவானே.
சொல்லக்கூடாதுதான், ஆனா சொல்லுவேன்.
சொல்லியா?
மனுஷனோட ஆரம்ப காலத்தை பத்தி சொன்னுங்க. சொன்ன உடனே அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
மனுஷனுடைய ஆரம்பமா? அப்படி என்னதான் சொன்ன?
See there.
ஓ, மங்கி. அடடடடடட, குரங்கில் இருந்து பிறந்தவன் மனிதன் சொன்னானா?
இங்கிலீஷ் நீ சொல்ல ஆரம்பிச்சியா?
ஆமா சங்கு, don't beat me, leave me.
எப்படி சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? சொல்லலாமா நீ?
நான் அப்படி தப்பா நினைச்சிட்டேன்.
சொல்லுவியா?
ஐயோ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
சொல்லுவியாடா? டேய், சொல்லுவியா?
பெரியவங்க சொன்னது தானே சொன்னேன்.
நிறுத்துங்கயா, நிறுத்துங்கயா.
டேய்,
ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை போட்டு அடிக்கிறீங்க? ஆதி மனுஷன் மாதிரி.
ஆதி மனுஷ மாதிரியா?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொல்றாரு.
டேய், ஆளாளு சொல்ல ஆரம்பிச்சீங்களா? டேய், போடு.
ஏன் அடிக்கிறீங்க? விடுங்க.
ம்.
நிறுத்து. ஆமா.
அப்படி நாங்க என்னங்க தப்பு பண்ணிட்டோம்?
அப்படி நாங்க என்னங்க தப்பு பண்ணிட்டோம்?
அப்படி கேளுங்கடா. குரங்கிலிருந்து பிறந்தவன் தான் மனுஷன்னா இப்ப இருக்கிற குரங்கெல்லாம் ஏன்டா மனுஷனா மாறல? போயிட்டானுங்களா? நானும் என்னுடைய சர்வீஸ்ல இந்த குரங்குடைய தாத்தாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதனுடைய அப்பாவை பார்த்தேன், கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு. இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், மனுஷனாக கூட மாற வேண்டாம், அட்லீஸ்ட் குழந்தையாவது ஆகக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், இனிமே யாராவது குரங்கில் இருந்து பிறந்தவன் மனுஷன்னு சொன்னா நான் குரங்காயிருவேன். என்னடா அது என்ன பாட்டு?
பாட்டு? குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன், கருத்தான பாட்டு.
ஏண்டா துண்டு போட்டா கருத்துன்னு சொல்லுவீங்களா? என்ன பாட்டுன்னு சொன்ன?
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன். ஐயோ,
பாட்டு கேக்குறாங்களா? குரங்கு கழுதுன்ட்டேன். நல்ல பாட்டு கேட்க மாட்டானுங்க. ஐயோ.